Thirty four size boat neck princess cut blouse இன்றைக்கி எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த போட் நெக்கோட மெஷர்மெண்ட் வந்து இதுதான். ஹைட்டு பதினாலு இன்ச்சு, செஸ்ட் முப்பத்தி நாலு, பஸ்ட்டு முப்பத்தி ஆறு, வேஸ்ட் முப்பத்தொன்று, ஆம்ஹோல் பதினஞ்சு. இப்போ இந்த ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். இது வந்து போட் நெக்கில் ஃப்ரண்ட் ஓப்பன், அதனால் ஃபோல்டிங் சைடில் ஃபஸ்ட்டு பேக் பட்டிக்கு கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுக்கிறேன். இந்த கால் இன்ச்சு லைன் வந்து பேக் பட்டியோட ஸ்டிச்சிங் அலௌன்ஸு. ப்ளவுஸோட ஹைட்டு வந்து பதினாலு இன்ச்சுங்கிறனால இந்த பதினாலு இன்ச்சை மே லைன்லேருந்து வச்சுட்டு மேலே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலௌன்ஸுக்கு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சு அதையும் மார்க் பண்ணிக்கோங்க. ஸ்ட்ரெயிட்டாக ஒரு கோடு போட்டு ஷோல்டர் வந்து பதினாலரை, அதனால் நான் ஏழைகால் வச்சு அப்படியே அதில் ஒரு கோடு போட்டுக்கிறேன். ஷோல்டருக்கு வந்து அரை இன்ச்சு கிராஸ் எடுத்துக்குவோம். அந்த அரை இன்ச்சு கிராஸ்லேருந்து மூணு இன்ச்சு அந்த ஷோல்டர் லைனில் எங்கே வருதோ அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அரை இன்ச்சு கிராஸ் லைனை நம்ம போட்டுக்குவோம். ஷோல்டர் மேலே உள்ள லைன்லேருந்து செஸ்ட் லைன் வந்து ஏழு இன்ச்சு இறக்கிக்குவோம். ஏழு இன்ச்சில் நம்ம ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்குவோம். செஸ்ட் வந்து முப்பத்தி நாலு, நாலில் ஒரு பங்கு எட்டரை இன்ச்சு ப்ளஸ் அரை இன்ச்சு சேர்த்து ஒம்பது இன்ச்சு இங்கே நம்ம மார்க் பண்ணிக்குவோம். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு விட்டுக்கலாம். வேஸ்ட் வந்து முப்பத்தோரு இன்ச்சு, நாலில் ஒரு பங்கு ஏழே முக்கால் இன்ச்சு வச்சுட்டு ஒரு இன்ச்சு டாட்டுக்கும் ஒன்றரை இன்ச்சு சைட்லையும் போட்டுக்குவோம். இப்போ இந்த ரெண்டு லைனையும் நம்ம ட்ரா பண்ணிக்கலாம். லைட்டாக கர்வ் வர்ற மாதிரி பெண்ட் ஸ்கேல் நான் போட்டிருக்கேன். அடுத்தது ஷோல்டர் லைனில் வந்து நமக்கு ஏழைகால் இருக்குது. செஸ்ட் லைனில் வந்து அரை இன்ச்சு கம்மி பண்ணி ஆறே முக்கால் வச்சு மார்க் பண்ணிக்கிறேன். ஃபுல் ஷோல்டர் வைக்கும்போது இந்த மாதிரி லைட்டாக கிராஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபிட்டிங் கரெக்டாக இருக்கும். இப்போ ஆம் ஹோல் ரவுண்டாக வரைஞ்சிக்கலாம். நமக்கு வந்து ஆம் ஹோல் பதினஞ்சு இன்ச்சு இருக்குது. ஷோல்டர் ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போக ஸ்டிச் பண்ணுற இடத்துல இந்த ஆம் ஹோல் அளவை நம்ம செக் பண்ணிக்குவோம். ஏழரை இன்ச்சு கரெக்டாக இருக்குது. பேக் நெக்கோட டீப் வந்து ரெண்டரை இன்ச்சு வச்சுக்கலாம். போட் நெக்குங்கிறனால வச்சுட்டு நம்ம அந்த போட் நெக் ஷேப்பில் ட்ரா பண்ணிக்கலாம். அடுத்தது வேஸ்ட் லைனில் வந்து சென்டராக மார்க் பண்ணிவிட்டு பேக் டாட்டுக்கு மார்க் பண்ணிக்கோங்க.
ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுக்கோங்க. டாட்டோட ஹைட்டு பஸ்ட் லைன் பாயிண்டோட கீழே இருக்கணும், அது மாதிரி பார்த்துக்கோங்க. இந்த டாட்டோட வித்து வந்து ஒரு இன்ச் இருக்கிற மாதிரி ரெண்டு பக்கம் அரை இன்ச் அரை இன்ச் போட்டு ஸ்ட்ரைட்டாக கோடு போட்டுக்கோங்க. டாட்லேருந்து சைடு லைன் வந்து ஒரு அரை இன்ச்சு கிராஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்ம பேக்கை மார்க் பண்ணியாச்சு. இப்போ இந்த பேக் பீஸை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். Normal blouse, princess cut, boat neck, normal princess cut எல்லாமே ஆன்லைன் கிளாஸில் போயிட்டுருக்கு. அதில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன் டிஸ்கிரிப்ஷனில், அதை பார்த்து அதில் கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில் கேட்டுக்கோங்க. இப்போ ஆம் ஹோல் ரவுண்டையும் வெட்டி எடுத்துக்கலாம். பேக் பீஸை கட்டி கட் பண்ணி எடுத்த உடனே ஃபஸ்ட்டு வந்து நம்ம சைடு மார்க்கையும் டாட்டுக்குள்ள மார்க்கையும் போட்டுக்கணும். அப்போ தான் நமக்கு வந்து ஃபினிஷிங் கரெக்டாக வரும். அளவு எங்கேயுமே சேஞ்ச் வராது. ரெண்டு டாட்டும் ஒரே அளவில் பிடிச்சி ஒரே ஹைட்டில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் எப்போவுமே டாட்டோட ரெண்டு சைடுமே மார்க் பண்ணிக்கோங்க. டாட் பாயிண்டை வந்து ஊசி மார்க் வச்சு எடுத்துக்கோங்க. அடுத்து princess cut ஃப்ரண்ட் பீஸ் வெட்டும்போது ஒரு இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி வச்சுட்டு கால் இன்ச்சுக்கு ரெண்டு லைன் போட்டுங்க. இந்த கால் இன்ச் லைன் வந்து ஹூக் பட்டி ஸ்டிச்சிங் அலவன்ஸ்க்காக அந்த லைனுக்கு இந்த பக்கம் வந்து ஒரு இன்ச்சு கேப் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பேக் ஃபோல்டிங்கை வந்து கரெக்டாக அந்த ரெண்டாவது லைனில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஷோல்டர் லைனில் பேக்கில் இருக்கிற மாதிரி அப்படியே ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுட்டு அரை இன்ச்சு மேலே ஏற்றி, அரை இன்ச்சுனா கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட்டு, சரியா, அந்த அளவுக்கு மேலே ஏற்றிக்கோங்க. மேலே ஏற்றிட்டு செஸ்ட் லைனில் அப்படியே பேக்கில் எங்கே வருதோ அதே இடத்துலையே ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து பேக்கில் சைடில் வந்து பேக் ஹைட் எவ்வளோ இருக்கோ அந்த இடத்துல வந்து ஒரு மார்க் பண்ணிக்கோங்க ஸ்ட்ரைட்டாக. ஏன்னா இந்த சைடு லைனில் தான் நம்ம வந்து ஃப்ரண்டோட ஹைட்டும் நம்ம வைப்போம். அதனால் சைடில் எவ்வளோ அளவு இருக்கோ அந்த அளவு கனெக்ட் பண்ணி ஃபுல்லாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இப்போ பேக்கோட ஷோல்டர் அளவு அப்படியே ஃப்ரண்டில் லைட்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அதை விட நம்ம வந்து முக்கால் இன்ச்சு கம்மியாக வைக்க போகிறோம். சரியா, முக்கால் இன்ச்சு பேக் பீஸோட ஃப்ரண்ட் பீஸ் வந்து கம்மியாக வைக்கணும். இந்த இது நீங்கள் கம்மி பண்ணலை அப்படின்னா ஃப்ரண்ட் நெக்கில் வந்து லூஸ் விழுந்துடும். ஏன்னா நமக்கு வந்து ஃப்ரண்ட் ஷோல்டரும் பேக் ஷோல்டருக்கும் முக்கால் இன்ச்சு ஒன்றரை இன்ச்சு வரைக்கும் டிஃப்ரெண்ட் இருக்கும். அதனால் நம்ம ஃப்ரண்ட்டில் வந்து முக்கால் இன்ச்சு கம்மி பண்ணிக்கிறோம். இப்போ அதே ஷோல்டர் வித்தை ஃப்ரண்ட்லேயும் வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பேக் பீஸை எடுத்துகிட்டு செஸ்ட் லைனையும் வெயிஸ்ட் லைனையும் ட்ரா பண்ணிக்குவோம்.
இங்கே வந்து நாலில் ஒரு பங்குனா எட்டரை இன்ச்சு வருது முப்பத்தி நாலில். அது போக ரெண்டே கால் இன்ச்சு மார்க் பண்ணிக்குவோம். இந்த ரெண்டே கால் இன்ச்சு எதுக்குன்றதை நான் இப்போ சொல்கிறேன். ஷோல்டர்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் அளவு வந்து ஒம்பது இன்ச்சுக்கு மார்க் பண்ணிக்குவோம். கீழே வந்து பன்னெண்டு இன்ச்சு வரைக்கும் ஒரு அண்டர் பஸ்ட் லைனுக்கு மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த எல்லா லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக போட்டுக்குவோம். இது வெயிஸ்ட் லைனு ஒரு முக்கால் இன்ச்சு கீழே வரைக்கும் எக்ஸ்ட்ரா ஒரு லைன் போட்டுக்கோங்க. அது எதுக்குன்னு சொல்கிறேன். இது வந்து அண்டர் பஸ்ட் லைனு, மேலே ஒம்பது இன்ச்சில் இருக்கிறது பஸ்ட் லைனு. அடுத்தது ஓப்பன் சைட்லேருந்து பஸ்ட் பாயிண்ட் வந்து இது தேர்ட்டி சிக்ஸ் போல் வருது, தேர்ட்டி ஃபோர். அதனால் மூன்றரை இன்ச் போல் வச்சுட்டு சைடில் வந்து ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் போட்டுக்கோங்க. இதில் பஸ்ட் பாயிண்ட்லேருந்து இங்கே பிரின்சஸ் கட் லைனுக்கு வந்து ரெண்டு இன்ச்சில் ஒரு கோடும் ரெண்டரை இன்ச்சில் ஒரு கோடும் போட்டுக்கோங்க. போட்டுட்டு இந்த ரெண்டு லைனையும் இழுத்து விட்டுக்கோங்க. சைடு பீஸ் வந்து கீழே உள்ள லைனுக்கு வரணும். இங்கே வந்து நம்ம வழக்கமாக போடுற ப்ளவுஸுக்கு வந்து அரை இன்ச்சு அந்த பக்கம் கிராஸ் பண்ணுவோம். இது வந்து உள் பக்கமாக கிராஸ் பண்ணிக்கோங்க. கிராஸ் பண்ணிவிட்டு மேலே உள்ள லைன் வரைக்கும் இந்த கர்வ் லைட்டாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி கர்வ் இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த இதை வந்து பஸ்ட் பாயிண்ட் லைனுக்கு லைட்டாக கிராஸாக கொண்டு வந்துக்கோங்க. அடுத்தது நெக்கு. நெக் வந்து நார்மலாக நாலு இன்ச்சு போட்டால் போதும். ஆனால் இவங்க வந்து கொஞ்சம் டீப்பாக கேட்டிருக்காங்க. அதனால் நான் அஞ்சு இன்ச்சு வரைக்கும் வச்சுக்கிறேன். அஞ்சு இன்ச்சில் ஒரு மார்க் போட்டுட்டு நெக்கை வந்து கொஞ்சம் டீப் ரவுண்டாக வரைஞ்சிக்குவோம். அடுத்தது செஸ்ட் லைனில் ரெண்டுக்கும் ரெண்டு லைனுக்கு உடல ஒரு இன்ச்சு கேப் வர மாதிரி நம்ம மார்க் பண்ணிக்குவோம். அந்த சைடு மார்க்லேருந்து போட்டுட்டு அதை வந்து கீழே உள்ள லைன் வரைக்கும் பிரின்சஸ் கட் லைன் கீழே லைன் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக நம்ம பஸ்ட் பாயிண்ட்லேருந்து கோடு போட்டுக்கலாம். மேலே வந்து நம்ம ரெண்டே கால் இன்ச்சு வச்சுருக்கோம். அந்த ரெண்டே கால் இன்ச்சு வந்து ஜாயிண்ட்டுக்காக ஒரு முக்கால் இன்ச்சும் கேப் ஒரு இன்ச்சு ப்ளஸ் ஸ்டிச்சிங் அலவன்ஸ், அதாவது ரெண்டு துணியை நம்ம ஜாயின் பண்ணுறதுக்கு ஸ்டிச்சிங் அலவன்ஸ் வந்து முக்கால் இன்ச்சு. இது எவ்வளவு சேர்த்து தான் நம்ம வந்து மேலே ரெண்டே கால் இன்ச்சு வச்சுருக்கோம். பஸ்ட் லைனில் வந்து நமக்கு வெறும் ஜாயிண்ட்டும் அரை இன்ச்சு is allowance மட்டும்தான் வேணும். அதனால் முக்கால் இன்ச்சு ஜாயிண்ட்டுக்கும் அரை இன்ச்சு is அலவன்ஸும் சேர்த்து ஒன்றே கால் இன்ச்சு வச்சா போதும் பஸ்ட் லைனில். இப்போ நமக்கு முப்பத்தாறு இன்ச்சு இருக்குது பஸ்ட்டு, நாலில் ஒரு பங்கு ஒம்பது இன்ச்சு ப்ளஸ் ஒன்றே கால் இன்ச்சு போட்டுட்டு இந்த ரெண்டு மார்க்கையும் வேஸ்ட் லைன் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக இழுத்துக்கோங்க. சைடில் ஒன்றரை இன்ச்சு மறக்காமல் அதையும் மார்க் பண்ணிக்கோங்க.
மார்க் பண்ணிவிட்டு அதையும் ஸ்ட்ரைட்டாக ஒரு லைன் எடுத்துக்கோங்க. வேஸ்ட் லைன் வரைக்கும் மட்டும் எடுத்தால் போதும். கீழே எக்ஸ்ட்ரா லைன் ஒன்று போட்டிருக்கோம், அதில் நம்ம இழுக்க தேவையில்லை. போட்டுட்டு அண்டர் பஸ்ட் லைனில் இப்போ நம்ம வேஸ்ட் அளவை செக் பண்ணணும். வேஸ்ட் அளவு வந்து நமக்கு ஏழே முக்கால் வேணும். ஆனால் முக்கால் இன்ச்சு ஜாயிண்ட் பீஸுக்கு தேவைப்படுன்றனால முக்கால் இன்ச்சு ஆட் பண்ணி ஏழே முக்காலோட முக்கால் சேர்த்து எட்டரை இன்ச்சு வரைக்கும் மார்க் பண்ணிக்கோங்க. மீதி இருக்கிற ரெண்டு இன்ச்சை ரெண்டு சைடும் ஒவ்வொரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு தான் நம்ம இந்த பிரின்சஸ் கட் சேஃப் எடுக்க போகிறோம். நான் இப்போ ஸ்கேலை எப்படி வச்சுருக்கேனோ அதே மாதிரி வச்சு நீங்கள் வந்து இந்த சேஃப் வரைஞ்சிக்கோங்க. வீடியோ பார்த்து ட்ரை பண்ணுறவங்க அப்படியே பாஸ் பண்ணிவிட்டு திரும்ப திரும்ப பார்த்து கூடி அதை கரெக்டாக அந்த சேஃப் எடுத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வந்து சேஃப் கரெக்டாக வரும். சேஃப் கொஞ்சம் மாறினாலுமே உங்களுக்கு பிரின்சஸ் கட் வந்து நீட்டாக வராது. மேலேயும் அந்த ஸ்ட்ரெயிட்டாக வர லைனை செஸ்ட் லைன்லேருந்து பஸ்ட் லைன் வரைக்கும் லைட்டாக ஒரு கர்வ் எடுத்துக்கோங்க. அப்போ தான் அது நல்லாயிருக்கும். இப்போ ஸ்கேலை திருப்பி வச்சு அண்டர் பஸ்ட் லைன்லேருந்து இந்த சேஃப் கொஞ்சம் இன்னும் நல்லா வரல, டீப்பாக போட்டுக்குவோம். ஓகே, போட்டுட்டு இப்போ நம்ம இந்த லைனை வரைஞ்சிக்குவோம். இப்போ வந்து இந்த முக்கால் இன்ச்சு எதுக்காக நான் கீழே கோடு போட்டேன்னா இந்த சேஃப் வர்றதுக்காக தான். இந்த சேஃப் நம்ம கொடுத்தா மட்டும்தான் அந்த ப்ளவுஸ் வந்து நமக்கு ஸ்ட்ரெயிட்டாக வரும். இந்த மாதிரி கீழே நம்ம வேஸ்ட் அளவு குறையும். அதுக்காக தான் நம்ம பிரின்சஸ் கட் லைன்லேருந்து ஒரு இன்ச்சு முன்னாடி விட்டுருந்தோம் பாருங்கள். அதில் வந்து ஒரு பஸ்ட் லைன்லேருந்து ஒரு முக்கால் இன்ச்சு கேர்வ் எடுத்துக்கணும். கேர்வ் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக போட்டிங்க அப்படின்னா இப்போ நமக்கு வேஸ்ட் அளவு செக் பண்ணிக்குவோம் பாருங்கள். இப்போவுமே நமக்கு வந்து ஒரு கால் இன்ச்சு கம்மியாக இருக்குது. இந்த கால் இன்ச்சு நம்ம சைடு பீஸில் வெட்டும்போது சரி பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ஃப்ரண்ட் பீஸ் மார்க் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இந்த பீஸை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த ஹைட் பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும். பஸ்ட் பாயிண்ட்லேருந்து சைடு வரைக்கும் பார்த்துக்கோங்க. லைட்டாக அந்த ஒரு பாயிண்ட் மட்டும் க்ராஸாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு அந்த கட்டிங் எங்கனக்குள்ளே வர மாதிரி போட்டுக்கோங்க. அவ்வளோதான். இப்போ நம்ம ஃப்ரண்ட் பீஸையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம போட்டு கட் பண்ணும்போது ஜாயின் பண்ணி அளவு மிஸ்டேக் வராமல் நீட்டாக நம்ம இந்த மெஷர்மெண்ட் வச்சே நம்ம பண்ணிக்கலாம். ஃபிட்டிங்கும் பெர்ஃபெக்டாக வரும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஆன்லைன் கிளாஸில் இன்னும் நாங்கள் டீட்டெயிலாக ஒரு சில டிப்ஸ் எல்லாம் கொடுப்போம். அதை கலந்துக்கணும்னு நினைக்கிறவங்க டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் இருக்குது, வாட்ஸ்அப் நம்பர், அதில் காண்டாக்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.
இந்த சைடு லைன் வெட்டும்போது லைட்டாக எட்ஜில் மட்டும் ஒரு கிராஸ் எடுத்துக்கோங்க. அப்போ தான் நமக்கு வந்து ஆம் ஹோல் ரவுண்டு கரெக்டாக வரும். சைடு பீஸ் வெட்டும்போது வேஸ்ட் லைனில் வந்து லைட்டாக ஒரு இன்ச் ஒரு பாயிண்ட் போல் கிராஸ் பண்ணிக்குவோம். அப்போ தான் நமக்கு வேஸ்ட் அளவு குறையாமல் இருக்கும். நான் வெட்டுற இடத்துல சொல்கிறேன். இந்த சைடு வெட்டும்போது கரெக்டாக அண்டர் பஸ்ட் லைன்லேருந்து லைட்டாக ஒரு கர்வ் பண்ணிக்கோங்க. அந்த பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த கர்வ் நம்ம வந்து வேஸ்ட் அளவுக்கு கரெக்டாக வரும். இந்த ரவுண்ட் ஷேப் மட்டும் கரெக்டாக எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கவனமாக பார்த்தீங்கன்னா பிரின்சஸ் கட்டுமே ரொம்ப ஈஸி தான். ரெண்டு தடவை நீங்கள் மார்க் பண்ணி பார்த்துட்டீங்க அப்படின்னா ஈஸியாக வந்துடும். இப்போ இந்த ஜாயிண்ட் பீஸை கரெக்டாக அந்த இடத்துல வச்சுட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ரெண்டுமே கரெக்டாக வந்து ஜாயிண்ட் ஆயிரும். அவ்வளோதான். அடுத்து நம்ம பேக் பீஸ் எடுத்து சைடு ரெண்டு கரெக்டாக இருக்குன்றதை பார்த்துக்குவோம். அந்த அளவு தான் வச்சு வெட்டியிருக்கோம், கரெக்டாக தான் இருக்கும். இப்போ ஃப்ரண்டில் வர பீஸையும் வச்சுக்குவோம். ஃப்ரண்டில் வந்து நம்ம ஒரு முக்கால் இன்ச்சு கிட்ட கிராஸ் பண்ணியிருக்கோம். அந்த கிராஸ் வந்து ஸ்ட்ரைட்டாக வந்துருச்சு அப்படின்னா நமக்கு வந்து நடுவில் லூஸ் கிடச்சிரும். அப்போ ஃபிட்டிங் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்லீவ் வெட்டுறதுக்கு இந்த பீஸை வந்து நாலாக ஃபோல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு ஸ்ட்ரைட்டாக ஒரு லைனை போட்டுக்கோங்க. எல் ஸ்கேலை வச்சு போட்டுக்கோங்க. அப்போ தான் நமக்கு ஸ்ட்ரைட்டாக வரும். போட்டுட்டு அடுத்து ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு ஸ்டிச்சிங் அலவன்ஸுக்கு கால் இன்ச்சு ஒரு பாயிண்ட் மார்க் பண்ணிக்கோங்க. இது முப்பத்தி நாலு சைஸுங்கிறனால நான் வந்து ஒரு மூன்றரை இன்ச் அளவுக்கு ஆம் ஹோல் இறக்கிக்கிறேன். கேப் ஹைட் வந்து மூன்றரை இன்ச் இருக்கணும். அந்த மூன்றரை இன்ச்சில் ஒரு லைன் போட்டுக்கிறேன். ஸ்லீவ் லென்த் வந்து அஞ்சரை இன்ச்சு. நம்ம ஸ்டிச்சிங் அலவன்ஸ் போக அஞ்சரை இன்ச்சை மார்க் பண்ணிக்குவோம். மார்க் பண்ணிவிட்டு கீழே ஜாயிண்ட்டுக்கு ஒரு கால் இன்ச்சு போட்டுக்குவோம். போட்டுட்டு இங்கேயுமே இந்த ரெண்டு லைனையும் நம்ம ஸ்ட்ரைட்டாக வரைஞ்சிக்கலாம். ஸ்லீவ் லூஸ் வந்து பன்னெண்டரை இன்ச்சு, ஆறேகால் இன்ச்சில் நான் ஒரு மார்க் பண்ணிக்கிறேன். சைடில் வந்து ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ ஆம் ஹோல் கிராஸ் வந்து ஏழரை இன்ச்சு, அதில் ஒரு மார்க் பண்ணிக்கோங்க. சென்டரில் மூணே முக்காலில் ஒரு மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட்டாக ஒரு கோடு போட்டுட்டு நம்ம கிராஸாக மார்க் பண்ணிக்கலாம்.
இந்த சென்டர் மார்க்கில் மேலே வந்து அரை இன்ச் ஏற்றியும் கீழே கால் இன்ச் இறக்கியும் ஒன்று போட்டுக்கோங்க. இந்த சைடில் வந்து ஒரு ஒன்றரை இன்ச் அளவுக்கு ஸ்ட்ரெயிட் லைனில் மார்க் பண்ணிக்கோங்க. இது வரைக்கும் ஸ்ட்ரெயிட்டாக வந்து தான் நமக்கு பேக் ஆம் ஹோல் திரும்பணும். முக்கால் இன்ச்சில் வந்து ஃப்ரண்ட் ஆம் ஹோல் திரும்புகிற மாதிரி வச்சுக்கோங்க. இதை நீங்கள் கரெக்டாக எடுத்தீங்க அப்படின்னா ஷோல்டர் பக்கம் வந்து ஸ்லீவ் வந்து ஷார்ப்பாக தூக்காமல் இருக்கும். இன்றைக்கி கூட ஒரு சப்ஸ்கிரைபர் கேட்டிருந்தாங்க, எதனால் கை வந்து தூக்குது அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் கரெக்டாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா கை தூக்காது. சைடில் ஒன்றரை இன்ச்சுக்கு மார்க் பண்ணிட்டு இப்போ நம்ம ஸ்லீவாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். சைடில் வந்து ஒரு லைன் போட்டுக்குவோம் கிராஸாக. இப்போ நான் ஸ்லீவை கட் பண்ண போகிறேன். பேக் கவரும் ஃப்ரண்ட் கவரும் வெட்டியிருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நம்ம பேக் கவரில் கட் பண்ணி எடுத்துக்கலாம். கட் பண்ணிவிட்டு சென்டர் மார்க்கையும் சைடு மார்க்கையும் ஃபஸ்ட்டு பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஸ்லீவை வந்து சிங்கிளாக எடுத்து விட்டுட்டு இப்போ நம்ம ஃப்ரண்ட் கவரை கட் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு கரெக்டாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அவ்வளோதான் இந்த வீடியோ. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.